முப்பது செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள என்ன அடிச்சதுக்காக என்கிட்டயும் அம்மாட்டையும் சாரி கேட்டு ஓடி போயிருங்க. இல்ல
என்னடா பண்ணுவ?
அடிப்பேன்.
ஃபேஸ்புக் பேஜையும் வந்து லைக் பண்ணி வச்சுங்க. அங்கேயும் வந்து நம்ம நிறைய அப்டேட் வந்து கொடுக்க போகிறோம். அதனால் எல்லாருமே வந்து நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜுடைய லிங்க் வந்து இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் சொல்லி ஜாயின் பண்ண சொல்லுங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இது நம்முடைய Dhanush Fans YouTube சேனல். நான் உங்கள் சதீஷ்குமார். எல்லா நண்பர்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாரி டூ படம் வந்து மாரி ஒன் வெற்றியை தொடர்ந்து மாரி டூ படம் வந்து எடுத்தாங்க. இந்த படத்தையும் பாலாஜி மோகன் தான் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் யார் யார் நடிச்சிருந்தான்னு கேட்டிங்கன்னா Dhanush அண்ணா, ரோபோ சங்கர், Sai Pallavi, டொவினோ தாமஸ், வரலட்சுமி சரத்குமார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா யுவன் சங்கர் ராஜா. மாரி ஒன்னில் வந்து அனிருத் இசையமைச்சிருந்தார். இந்த படம் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பல படங்கள் கூட காம்படிஷனாக ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனதுலேயே இந்த படம் தான் அதிகமான வசூலையும் ஈட்டிச்சு. இந்த படம் தற்போது வரைக்கும் வெற்றிகரமாக திரையரங்குகளில் இருபத்தி ஐந்தாவது நாளை தாண்டி ஓடிட்டு இருக்கு. இந்த படத்தில் மொத்தமாக மூணு பாடல்கள். முதல் பாடல் ரிலீஸ் ஆன உடனே லிரிக் சாங்கே வந்து பல சாதனைகளை பண்ணிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவுடி பேபி அந்த சாங் வந்து ஒரிஜினல் வீடியோ சாங் வந்து Dhanush அண்ணா ரிலீஸ் பண்ணார். அந்த சாங் ரிலீஸ் ஆனதுலேருந்தே பட்டி தொட்டி எங்கும் பட்டை கிளப்பிச்சு ரிலீஸ் ஆகி பல சாதனைகளை வந்து முறியடிச்சிட்டே போயிட்டே இருக்குது தொடர்ந்து. இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு மில்லியனுக்கும் மேலே வந்து வியூஸ் வந்திருக்கு. தொடர்ந்து வந்து வியூஸ் அதிகரிச்சுட்டே தான் போயிட்டே இருக்குது. இந்த பாடலுடைய சாதனையை முறியடிக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய சாதனைகள்லாம் வந்து செஞ்சுட்டே போயிட்டே இருக்குது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம Dhanush அண்ணா வந்து மதயானை கூட்டம், கிருமி, பரியேறும் பெருமாள், சிகை சொல்லிட்டு தனித்துவமான கதைகளை வந்து தேர்ந்தெடுத்து நடிக்கிறவர் வந்து கதிர். இவருடைய நடிப்பு வந்து அந்தந்த படங்களை வந்து சரியாக பொருந்திடுது. அவரின் அடுத்த படத்தை த பொயட் ஸ்டுடியோஸ் என்ற நிறுவனம் முதல் தயாரிப்பாக தயாரிக்க உள்ளது. இந்த படத்தை பற்றின அப்டேட் இன்னைக்கு ஆறு மணிக்கு நம்ம Dhanush அண்ணா வந்து ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட போகிறாரு. இந்த மாதிரி நம்ம Dhanush அண்ணா ஏற்கனவே வந்து மற்ற ஹீரோக்களுடைய படத்துடைய போஸ்டரையும் வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்காரு. அதே போலவே இன்றைக்கி ஆறு மணிக்கு கதிருடைய அடுத்த படத்துடைய அப்டேட்டை வந்து Dhanush அண்ணாவுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து வெளியிட போகிறாரு. இந்த மாதிரி நிறைய நியூஸ் நீங்கள் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.